ஆண்டவரே, என்னுடைய கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர். ஆண்டவரை பார்த்து தன்னுடைய காரியத்தை சொல்லி ஒரு விசுவாச அறிக்கை பண்ணுகிறதை பார்க்கிறோம். சோர்ந்து போய் பயந்து போய், ஐயோ நான் ரொம்ப பலவீனம், ரொம்ப குறைவுள்ளவன், அவ்வளோதான் அப்படி பேசாதங்க. காண்டாமிருகத்தின் கொம்பை போல கர்த்தர் உயர்த்துவார் அப்படின்னு தைரியமா விசுவாசத்தோடு சொல்லுங்க. காண்டாமிருகத்தின் கொம்பு பார்த்துருக்கீங்களா? மாட்டுக்கு ஆட்டுக்கு எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு கொம்பு இருக்கும். ஆனால் காண்டாமிருகத்துக்கு மத்தியில் ஒரு கொம்பு தான் இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அது நான் ஆப்பிரிக்கா போன போது அதை பார்க்குறதுக்கு கூட்டிகிட்டு போனேன். காட்டுக்குள்ளே ரியலாகவே நான் பார்த்தேன் பாருங்க. அதனுடைய சைஸு, அதனுடைய கொம்பை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனேன். அந்த கொம்பில் ஒரு யானை கூட குத்தி தூக்கி நிறுத்திடுமா, அவ்வளவு ஸ்ட்ராங்கானதான் அந்த கொம்பு, அவ்வளோ பலம் வாய்ந்தது காண்டாமிருகத்தின் கொம்பு. அதான் சொல்ல, என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல நீர் உயர்த்துவீர். அப்படி சொல்லுங்க தைரியமா. நீங்க பலமுள்ளவர்களாக கர்த்தர் உங்களை மாற்றுவார். சாத்தானுடைய வல்லமையெல்லாம் நீங்க உடை தெரியக்கூடிய வல்லமை உள்ளவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார்னு சொல்லுங்க. அதுக்கு புது எண்ணெயால் நான் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். தினந்தோறும் அந்த அபிஷேகம், பரிசுத்தாவின் அபிஷேகம் தான் அந்த எண்ணெயாக சொல்லப்படுகிறார். நான் தினந்தோறும் காலையில் எழும்பி, ஆண்டவரே, இந்த நாள் முழுசும் எனக்கு விரோதமாக சாத்தா எத்தனையோ போராட்டங்கள், நெருக்கங்கள், உபத்திரவத்தை கொண்டு வருவான் என் சத்துரு. ஆனால் அவனை எதிர்க்க, அவனை மேற்கொள்ள எனக்கு ஒரு பலன் வேணும். அதுக்கு உம்முடைய அபிஷேகம் என்னை அபிஷேகம் பண்ணும். இந்த நாளுக்கு ஒரு புதிய அபிஷேகத்தை தாரும் என்று ஜெபம் பண்ணுவேன். ஒவ்வொரு நாளும் அந்த புதிய அபிஷேகம் தேவை. ஒரு ஊழியத்துக்கு போனால், ஒரு பிரசங்கம் பண்ண போனால், இந்த நாளுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் அபிஷேகத்தை எனக்கு தாரும், புது அபிஷேகத்தை தாரும்னு நான் ஜெபம் பண்ணுவேன். அந்த அபிஷேகம் இறங்கின உடனே பாருங்க, எல்லாவற்றையும் சாதாரணமாய் செய்து முடிக்கலாம். அந்த காண்டாமிருகத்துக்கு கொம்புக்கு இருக்கிற ஒரு பலனை கர்த்தர் தந்துடுவார், உங்களுக்கு தருவார். தினந்தோறும் காலையில சொல்லுங்க, இந்த அபிஷேகத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே, நான் செய்யக்கூடிய இந்த வேலை பணி இந்த நாள் முழுவதும் நான் சந்திக்கிற ஒவ்வொரு காரியத்தை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை பலனை அந்த அபிஷேகம் எனக்கு தரணும். இன்றைக்கு அந்த அபிஷேகத்தினால் நிரப்பப்படுங்க. தைரியமா எல்லாவற்றிலும் ஜெயித்து முன்னேறி போவீங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, காண்டாமிருகத்தின் கொம்புக்கத்த பலனை எனக்கு தருகிறீர். புது அபிஷேகத்தினால், புது எண்ணெயினால் அந்த அபிஷேகம் ஒவ்வொருவரையும் இன்றைக்கு நிரப்பட்டு பலப்படுத்தட்டும், வல்லமைப்படுத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.